வச்சு கிடக்கோம். ஆனா இதுவரை பார்த்தீங்கன்னா ஒரு மீனும் படையல. பாருங்க, நமக்கு மீன் கிடைச்சிருக்கு. ஓ, காட்டு, என்ன மீன்? வணக்கம் மக்களே, நான் உங்கள் MANAVAI LMS MANAPATTAN. நாம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் கடலில் வலை போட்டு மீன் பிடிக்க போகிறோம். அதுவும் நம்ம பசங்களோட. ஸோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ மீன்கள் கிடைக்குது, என்ன ஏதுன்னு நான் வீடியோவில் தொடர்ச்சியாக காட்டுறேன். அப்படியே புதுசாக பார்க்குற எல்லாருமே MANAVAI LMS MANAPATTAN YouTube சேனலை வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மக்களே, பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பீச்சுக்கு வந்தாச்சு. ஸோ இங்கே தான் நாங்கள் வலை போட்டு மீன் பிடிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பீச் எப்போவுமே கலகலப்பாக தான் இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம ஊரில் சுற்றுலா பயணிகள் அதிகமாக வருவாங்க. ஸோ மணப்பாடு கடற்கரையை பார்க்க அதிகமான சுற்றுலா பயணிகள் வருவாங்க. நமக்கு குலசேகரப்பட்டினம் கூட குளிக்க முடியாது, அந்த அளவுக்கு கீழே வந்து பாறைகள்லாம் இருக்கும். ஆனால் இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா குளிக்க சூப்பராக இருக்கும். அலைகள் வந்து கம்மியாக தான் இருக்கும். எந்தவித ஆர்ப்பரிப்பும் இருக்காது. ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா சேஃப்டியான ஒரு பிளேஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மணப்பாடு. ஸோ பாருங்கள் எவ்வளோ சுற்றுலா பயணிகள் குளிச்சுட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். அப்படியே உள்ளே போய் காட்டுறேன். வாங்க வலை போடுவோம். எப்படிலாம் போட்டு என்னெல்லாம் என்ன மீன்கள்லாம் கிடைக்குதுன்னு பார்ப்போம். பாருங்க, நம்ம பசங்க வலை போட ரெடி ஆயாச்சு. ஏய், வலையெல்லாம் எடுத்தாச்சு. குளிப்பேன் கவரு வச்சுக்கலாம். மக்களே பாருங்க, வலை வச்சு போயிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா கரை பகுதினால நம்ம பசங்க வந்து கையாலே போட்டுருவோம். அதாவது இதுக்கு போட் எதுவுமே தேவை கிடையாது. அப்படியே சும்மா வளைஞ்சி விடுவோம். அதுக்கப்புறம் உள்ளே உலக்கி பார்த்தீங்கன்னா உள்ளே உலக்கி அதுக்கப்புறம் என்னென்ன மீன்கள் கிடைக்குதுன்னு நான் தொடர்ச்சியாக எல்லாமே பாருங்க. சுறுசுறுப்பாக நம்ம பசங்க வலையை வச்சு போயிட்டு இருக்கானுவ. போடா போ, சுத்தி வா. பாருங்க நம்ம பசங்க எங்க போயிட்டானு. ஒரு சிலர் நீந்தி போறானோ பாருங்க. வேற லெவலில் பண்றோம். மக்களே பாருங்க, நம்ம பசங்க நீந்தி போயிட்டு இருக்கானுவ. ஸோ பார்த்தீங்கன்னா கொண்டல்னு சொல்லுவோம், ஆழமான பகுதி, அந்த பகுதிக்கு தான் போயிட்டு இருக்கானுவ. பாருங்க வலை வந்து எவ்வளோ கரைக்கு இருக்குன்னு பாருங்க. ஸோ இங்கேருந்து நம்ம பசங்க தொட்டாப்புன்னு சொல்லுவாங்க, அதாவது ஸ்டார்டிங் பாயிண்ட். அதில் வந்து கேனை கட்டி வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த முக்கில் போவாங்க. அங்கே ஒரு அண்ணன் குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்க. நான் சூம் பண்ணி காட்டுறேன். ஸோ அங்கே போயிட்டு நம்ம வலையை வளைச்சி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து எல்லாருமே உலக்குவோம். உலக்குனா நீச்சல் அடிக்க சொல்லி உலக்குவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாவது மீன்கள் கடந்தால் நம்ம வலைகளில் போய் படும். உலக்குங்களா உலக்கு. மக்களே பாருங்க, வலை சுற்றி வச்சாச்சு, வலை வச்சு கிடக்கும். ஆனால் இதுவரை பார்த்தீங்கன்னா ஒரு மீனும் படையல. இதுவரை ஒரு மீனும் படாமல் கிடக்கு. ஸோ இருந்தாலும் இந்த வலையை பொறுத்த அளவுக்கு எந்த அளவுக்கு வளைச்சலுக்கு உரமோ அந்த அளவுக்கு மீன் படும். ஆனால் இந்த கரை பகுதியில் மீன்கள் கிடைக்க கஷ்டம்தான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கையோட நம்ம பசங்க எல்லாரோட சேர்ந்து நாம வந்து வலை பாருங்க, நமக்கு மீன் கிடைச்சிருக்கு. ஓ, காட்டு, என்ன மீன்? என்ன மீன்ல மிஸ்கினே காட்டு.
என்ன மீன்? பாலையா கட்டாவா? காட்டு. மக்களே பாருங்க, பாலை மீன் ஒன்று பட்டிருக்கி வலையில. வேற லெவல், வேற லெவல். இப்போ தான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம் வலையில ஒன்றும் படையில. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாலை மீன் பட்டிருக்கு. காட்டு காட்டு. ஓ, வேற லெவல், வேற லெவல். வேற ஏதாவது மீன்கள் படுதான்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, உயிரோட இருக்கு.
மீன் அப்படித்தான் போட்டுருந்தேன். தொட்டாப்புல நாலு மீன் கிடக்கு.
எல்லாம் மீன் போகுது.
தொட்டாப்புல நாலு மீன் கிடக்கு. தொட்டாப்புல நாலு மீன் கிடக்கு.
இங்க பாருங்க, தப்பிக்க பார்த்தா பிடிச்சாச்சு.
வளைஞ்சு கிடக்கு.
என்ன பண்ண போறோம்னா, சாக்கில் போட்டு அப்படியே மொத்தமாக எடுத்து ஏதாவது விற்று நம்ம பசங்க எல்லாருமே ஷேரிங் பண்ணி எடுப்போம். மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ வலையை வாங்கிட்டு நம்ம வந்து செழிப்பான மீன் இல்லை, அதனால் பார்த்தீங்கன்னா அந்த பகுதிக்கு போக போகிறோம். ஸோ அந்த பக்கம் போய் வலையை போட்டு பார்ப்போம், எவ்வளோ மீன்கள் வலையில் படுதுன்னு பார்ப்போம். அப்படியே தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருங்க. புதுசாக பார்க்குற எல்லாருமே MANAVAI LMS MANAPATTAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம ஊர் சிலுவையெல்லாம் எப்படி இருக்கணும், வேறு லெவலில் இருக்கும் இங்கேருந்து வியூ எல்லாமே. பாருங்க, மணலை எடுத்துருக்கி. மணலை எத்தனை மீன் கிடக்கு? மணலை, பாலை, ஒன்று ரெண்டு மீன்கள் பட்டிருக்கு. நம்ம தம்பி தான் மீனை கழிச்சு கழிச்சு விட்டுறாத, கழிச்சு உள்ளே போகிறான் பாருங்க. இதான் மொத பாடு. மொத பாடே தொழில் பரவாயில்ல. என்ன
இங்க பாருல, மணலை கீழே போயிட்டு.
புரியல.
புடிச்சிட்டேன்.
வா, இங்க பாருங்க, உயிரை கொடுத்து மீனை பிடிக்கிறான். அவன் தான் மீனவன். அதே மாதிரி நம்மளும் நீனும் மீனவன் தானே சொல்ல. பாருங்க பாருங்க, இதான் கருப்பு மெதல்னு சொல்லுவோம். இது வந்து பாருக்கு மேலே கிடக்க மதல். ஸோ இது வந்து ரெண்டு மெதல் வந்து நம்ம வலையில பட்டிருக்கு பாருங்க. இப்போ பாருங்க, அந்த பகுதிக்கு போக ரெடி ஆகிட்டோம். வலையை வாங்கிட்டு போயிட்டே இருக்கோம். களி கிழக்கிய காட்டு.
கீழே கீழே கீழே.
கீழி தூக்கு தூக்கு. ஆ, தூக்கி போடு. இங்கே ஒரு மெதல் பட்டிருக்கு மக்களே. ரெண்டா? ரெண்டு மெதல். ஏ மலை, இல்லை மலையை மேலோடி தூக்கி விடு. ஏக்கா நீங்கள் குனிங்க, மேலோடி தூக்கிடுவோம். தூக்கி விடு. என்ன வாரம்? ஏ தூக்கி விடு. தூக்கு தூக்கு, மேலோடி தூக்கு தூக்கு விடு.
படுக்கை நண்டு பட்டிருக்கு. இது பட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம கடல்ல விட்டுருவோம். பாருங்க, நம்ம வலையில மதல் பட்டிருக்கு. ஓ, தூக்கு. மக்களே பாருங்க, மதல் பட்டிருக்கு. மறு ரெண்டு மதல். மக்களே பாருங்க, நம்ம தம்பி குழியோடி எந்திப்பான் பாருங்க. இவன் பேர் ரபிலா. கண்டிப்பா இன்ஸ்டா ஐடி இருக்கு, ஃபாலோ பண்ணிருங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. சரியான ஆழம்தான். இந்த ஆழத்துக்குள்ளேயே உங்களுக்காக வீடியோ எப்படியாவது காட்டணும், அதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக புதுசாக பார்க்குற எல்லாருமே MANAVAI LMS MANAPATTAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மக்களே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ தான் பிடிச்சிருக்கோம். பாருங்க, உங்க எல்லாருக்குமே தெரியும், பாலை மீன், முரல் மீன். ஸோ நான் அதை ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா காக்கா முரல் கிடையாது, இது வந்து கருப்பு முரல், கருப்பு மதல்னு சொல்லுவோம். ஸோ அந்த மீன் தான் பிடிச்சிருக்கோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஆரல் மீன் நாலஞ்சு கிடக்கு, மணலை ஒரு நாலஞ்சு மீன் கிடக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் கடலில் போராடி இவ்வளோ தான் எங்களால் பிடிக்க முடிஞ்சுது. ஆனால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அதிகமான மீன்கள் பிடிப்போம். ஸோ பிடிச்சி கண்டிப்பாக விற்போம். இந்த முயற்சி வந்து கண்டிப்பாக தொடரும். பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க வலையை தூக்கிட்டு வர்றது கூட பாருங்க, ரொம்ப சோர்ந்து போயிட்டானோ. அந்த அளவுக்கு எங்களுக்கு மீன்கள் கிடைக்காதனால வலையை சோகத்தில் தூக்கிட்டு வராங்க. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் MANAVAI LMS MANAPATTAN. அப்படியே புதுசாக பார்க்குற எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி மக்களே.